Allahu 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 Allah Allahu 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 Allah.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க, நெருங்கி வந்திருக்கு. கடைசி உள்ளவர்கள் கொஞ்சம் முன்னால வந்திருக்கு, வெளிப்பள்ளியில் உள்ளவர்கள் உள்ள வந்திருக்க. அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. இன்று ஓதப்பட்ட சூறாக்களிலே ஹாக்கா என்கிற ஒரு சூறாவும் உண்டு. அந்த சூறாவிலே அல்லாஹ் ஜல்லஷானுஹு வ தஆலா நாளை கியாம நாளையிலே வைத்து நம்முடைய அமால் நாமா பட்டோலையை தரப்போகிறான் அல்லவா, அது சம்பந்தமாக மிக அழகான ஒரு செய்தியை சொல்கிறான். இந்த பட்டோலை இருக்கிறதே, அல்லாஹ் சிலருக்கு வலது கையிலே தரப்போகிறான், சிலருக்கு இடது கையிலே தரப்போகிறான். யாருக்கெல்லாம் வலது கரத்தில் தருகிறானோ அவர்களெல்லாம் வெற்றி பெற்றவர்கள், இடது கரத்தில் வாங்கியவர்கள் எல்லாம் தோற்றவர்கள் என்று நாம் அதற்கு அர்த்தம் தரக்கூடாது. அவர்கள் விஷயத்திலே கொஞ்சம் கேள்வி கணக்குகள், பிரச்சனைகள் எல்லாம் சந்தித்து பிறகு அவர்கள் சுவனம் வருவார்கள். ஆனால் காபிர்களாக இருந்தால் அவர்களது கைகளிலே தரும்போது இடது கையில் தான் தரப்படும். ஆனால் அவர்களுக்கு பிரச்சனைகள் தீர்ந்து வரக்கூடியவர்கள் அல்ல, அதிலேயே இருப்பார்கள். அல்லாஹ் ஜல்லஷானுஹு வ தஆலா சொல்லும் போது இப்படி சொல்கிறான், ஃபஅம்மா மன் ஊதிய கிதாபஹு பியமீனிஹி ஃபயகூலு ஹாஉ முக்ரஉ கிதாபியா. நாம் வலதுகரத்தில் தருகின்ற போது வலதுகரத்தில் வாங்குவதற்கு தகுதி பெற்றவர்கள் அதை வாங்கிய மாத்திரத்தில் எல்லோரையும் அழைப்பார்கள், வாருங்கள் இங்கே பாருங்களேன், எனக்கு வலது கையிலே தந்து விட்டார்கள். ஹா உமுக்ரஉ கிதாபியா, வந்து கொஞ்சம் படிச்சு பாருங்க, என்னுடைய அமால் நாமாவை கொஞ்சம் படிச்சு பாருங்க. எப்படி டிகிரி வாங்கியவர்களின் டிகிரியை அங்கே வந்தவர்களெல்லாம் வாங்கி வாங்கி பார்ப்பார்கள் அல்லவா? டிப்ளமோ தந்தால் அதை வாங்கி வாங்கி பார்ப்பார்கள். அந்த டிகிரி தருகின்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள் எல்லாம் சந்தோஷமடைவார்கள். அவரை அழைத்து அழைத்து அவரிடத்தில் உள்ளதை வாங்கி புரிகிறதோ இல்லையோ ஒரு தடவை பார்த்துவிட்டு தருவார்கள். அங்கே அவர்கள் அழைப்பார்கள், ஹா உமுக்ரஉ கிதாபியா இன்னி வனன்து அன்னி முலாக்கின் ஹிசாபியா. இப்படியெல்லாம் ஒரு நாள் வரும்னு நினைச்சேன் நான், நிச்சயமாக இப்படி ஒரு கேள்வி கணக்கு நாள் வரும்னு நான் எதிர்பார்த்திருந்தேன், அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. நான் ஆதரவு வச்சு என் கையில கிடைக்கும்ண்டு, வலது கையில கிடைக்கும்னு ஆசைப்பட்டேன், அதே மாதிரி எனக்கு வலது கையில கிடைச்சிருச்சு, சந்தோஷமா.
ஃபீ ஜன்னத்தின் ஆலியா குதுஃபுஹா தானியா, மிக உயர்ந்த சுவனத்திலே அவர்கள் இருப்பார்கள். அவர்கள் நினைத்ததையெல்லாம் பறித்து சாப்பிடுகின்ற வகையிலே அவர்களுக்கு அருகாமையில் தொங்கிக் கொண்டிருக்கும் என்கிறார். அவர்கள் எட்டி பிடிக்க வேண்டியதெல்லாம் இருக்காது என்று என்று சொல்கிறார். குதூஃபுஹா தானியா குலு வஷ்ரபு ஹனீஅம் பிமா அஸ்லஃப்தும் ஃபில் ஐயாமில் ஹாலியா. நீங்கள் உலகத்தில் இருக்கிற போது நீங்கள் அனுப்பி வைத்த நன்மைகள், நீங்கள் உலகத்தில் இருக்கும் போது நீங்கள் செய்த அந்த நல்ல அமல்கள், அதற்கெல்லாம் பகரமாகத்தான் இன்று நீங்கள் சாப்பிடுங்கள் பருகுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்படும். ஆனால் இதற்கு மாற்றமாக இடது கையிலே அவர்களுக்கு ஆமால் நாமாவை பட்டோலையை தரப்பட்டால் அதை அவர்கள் பெறுகின்ற போது சொல்லுவார்கள், இந்த நிகழ்வு நடக்காமல் இருந்திருந்தால் நன்றாக இருந்திருக்குமே, நான் இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும் என்று எதிர்பார்க்கவே இல்லையே, மௌத்து வருகிற போது நான் நினைத்தேன் இதோடு முடிந்து விட்டது என்றல்லவா நினைத்தேன், ஆனால் இப்பொழுது மீண்டும் அல்லவா எடுத்து என் இடது கையிலே தந்து விட்டார்கள், நான் என்ன செய்வேன் என்று புலம்புவான். அப்பொழுது அவன் சொல்வான், மா அகனா அன்னி மாலியா ஹலக்க அன்னி சுல்தானியா, என் காசு பணம் சொத்து சுகம் எதுக்கும் உதவலை இன்னைக்கு, என்னுடைய அதிகாரம் அகங்காரம் ஆணவம் அனைத்தும் அழிந்து விட்டது என்று சொல்வான். எதுவுமே பிரயோஜனப்படவில்லை, எனக்காக வேண்டி எதிர்பார்த்து காத்திருந்த காலம் ஒரு காலம், பன்னூற்றுக்கணக்கான நபர்கள் எனக்கு முன்னால் கைகட்டி நிற்பார்கள், என் அதிகாரம் எப்படி இருந்தது, என்னுடைய செல்வ நிலை எப்படி இருந்தது, ஆனால் இன்று என் செல்வமோ என் அதிகாரமோ என்னுடைய ஆடம்பரமோ என்னுடைய டாம்பீகமோ என்னுடைய எதுவும் இங்கே பிரயோஜனப்படவில்லையே என்று புலம்புவார். உடனே அல்லாஹ் சொல்வான், ஹுது, அவனை பிடியுங்கள், ஃபகுல்லூஹு, அவனுக்கு விலங்கு போடுங்கள். எதை கொண்டு? அறுபது முழம் நீளமுள்ள சங்கிலியை கொண்டு அவனை சுற்றி எடுங்கள், அவன் முழுக்க அவன் எங்கும் நகர முடியாதவாறு அவனை சுற்றி அவனை வளையமிடுங்கள் என்று சொல்வான். ஹுதூஹு ஃபகுல்லூஹு சும்மல் ஜஹீம ஸல்லூ, அவனை அழைத்துக் கொண்டெல்லாம் போகாதீர்கள், இழுத்துக் கொண்டு போய் போடுங்கள் என்றெல்லாம் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஓ முஃமின்களே, நீங்கள் ஒது செய்கிற நேரத்தில் ஒதுவை தொடங்கும் போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அதை நீங்கள் சொல்லாமல் ஒதுவை தொடங்காதீர்கள். அப்படி ஒதுவை தொடங்கிய பிறகு நீங்கள் நாசிக்கு தண்ணீர் செலுத்துகிற நேரத்திலே நீங்கள் சொல்லிக் கொள்ளுங்கள், அல்லாஹும்ம அர்ஹினி ராயிஹத்தல் ஜன்னா வலா துர்ஹினி ராயிஹத்தன் நார். யா அல்லாஹ், இந்த மூக்கினால் சுவனத்தினுடைய சுகந்தத்தை நான் நுகரும்படி ஆக்குவாயாக, நரகத்தினுடைய அந்த அசுத்தமான காற்றை நுகரும்படி செய்து விடாதே.
வாய் கொப்பளிக்கிற நேரத்தில் யா அல்லாஹ் மரண நேரத்திலே கலிமாவை நசீபாக்கிவிடு. பிறகு முகத்தை கழுகும் நேரத்தில் நபி அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், அல்லாஹும்ம பையது வஜ்ஹி யௌம தபயத்து உஜூஹுன் வ தஸ்வத்து உஜூஹுன். அந்த நாளிலே சிலருடைய முகங்கள்லாம் கருத்து போகும், சிலருடைய முகமெல்லாம் வெளுப்பாக இருக்கும், நூறாக இருக்கும். எனது முகத்தை நூறாக ஆக்கித்தாய் அல்லாஹ். அல்லாஹும்ம பையது வஜ்ஹி யௌம தபயத்து உஜூஹுன் வ தஸ்வத்து உஜூஹ். பிறகு வலது கரத்தை கழுகுற நேரத்தில் அல்லாஹும்ம ஆதினி கிதாபி பியமீனி. பிறகு இடது கரத்தை கழுகும் போது வலா துஅதினி கிதாபி பிஷிமாலி. யா அல்லாஹ் என்னுடைய அந்த நாமா ஆமால் நாமா பட்டோலையை எனது வலது கரத்தில் கொடுத்து விடு ரப்பே, என் இடது கரத்தில் கொடுத்து விடாதே ரப்பே. ஒவ்வொரு உதவி செய்கிற நேரத்தையும் கேட்க சொன்னார். பிறகு கழுத்துக்கு பிடரிக்கு மசல் செய்கிற நேரத்தில் அல்லாஹும்ம அஅதிக் ரிகாபி அல்லாஹும்ம அஅதிக் ரகபதி மினன் நார். யா அல்லாஹ் என் பிடரியை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்து விடு ரப்பே என்று கேட்க சொன்னார். பிறகு இரண்டு கால்களையும் கழுகும் நேரத்தில் அல்லாஹும்ம சப்பித் கதமைய அலஸ் சிராத் யௌம தஸில்லுல் அக்தாம். கால்கள் எல்லாம் சருகி கொண்டு போகிற அந்த தினத்திலே எனது காலை ஸ்திரப்படுத்துவாயாக. எனது காலை உனக்கு முன்னால் நிற்கிற போது நான் நடுங்கிக் கொண்டு நிற்காமல் பயந்து கொண்டு நிற்கிற ஒரு நிலை வராமல் ஸ்டெடியாக என்னை நிற்க வைப்பாயாக என்று கேட்க சொன்னார். இந்த அரபியை நாம் கேட்பதற்கு மரணம் செய்வதற்கு சிரமமாக இருந்தால் நமது பாஷையிலேயே கேட்கலாம். நாசிக்கு தண்ணீர் செலுத்துகிற நேரத்தில் யா அல்லாஹ் நரகத்தின் வாடையை சுவைக்க வைத்து விடாதே, நுகர வைத்து விடாதே, சுவனத்தினுடைய அந்த நறுமணத்தை நுகர வைப்பாயாக. வாயை கொப்பளிக்க நேரத்தில் யா அல்லாஹ் கலிமாவை நசீபாக்கி விடுவாயாக. முகத்தை கழுகும் போது யா அல்லாஹ் எனது முகத்தை கருத்து விடுகின்ற அந்த நாளிலே எனது முகத்தை வெளுப்பாயா வெளுப்பாக வைப்பாயாக. கருத்து விடுகின்ற அந்த நாளிலே பீதியின் காரணத்தால் பயத்தின் காரணத்தால் முகமெல்லாம் திடுக்கிட்டு போகுமே, அந்த தினத்திலே எனது முகம் திடுக்கமில்லாமல் பளிங்கு போன்று ஜொலிக்க வைப்பாயாக கேட்கலாம். பிறகு நமது கரங்களை கழுகும் நேரத்தில் யா அல்லாஹ் என் வலது கரத்திலே கொடுத்து விடு ரப்பே, யா அல்லாஹ் எனது இடது கரத்திலே கொடுத்து விடாதே ரப்பே. பிடரிக்கு மசகு செய்யும் போது யா அல்லாஹ் இந்த பிடரியை நீ நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துடு ரப்பே. பிறகு காலை கழுகும் போது யா அல்லாஹ் இந்த காலை ஸ்தரமாக ஆக்கி வை. உன் முன்னால் நிற்கும் நேரத்திலே சிராத்துல் முஸ்தகீம் பாலத்திலே மீசானுக்கு முன்பாக கேள்வி கணக்கு கேட்கப்படுகிற நேரத்திலே எல்லா நேரத்திலேயும் எனது காலுக்கு ஸ்தரத்தன்மையை தந்திடு. எனது கரம் அங்கே நடுக்கம் எடுத்து ஆட்டம் எடுத்து வழுக்கிக் கொண்டு போய்விடாமல் பாதுகாத்துடு ரப்பே. இதை நமது மொழியிலே கேட்கலாமா இல்லையா? நிச்சயமாக கேட்கலாம். இதை கேட்காமல் ஒது செய்வதில்லை என்று முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும். கிட்டத்தட்ட வயது ஒரு பதினைந்து வயது இருக்கிற நேரத்தில் மரணம் செய்தேன் இந்த துஆக்களை எல்லாம். இன்று வரையிலும் அந்த துஆக்களை ஓதிக்கொள்கிறேன். அந்த துஆவை ஓதாமல் ஒது செய்யவே என்னால் முடியவில்லை.
ஆட்டோமேட்டிக்காக கையை கழுகும் போது பிஸ்மில்லாகவும், வாயை குப்பளிக்கிற நேரத்தில் துவாவும், நாசிக்கு தண்ணீர் செலுத்துகிற நேரத்தில் துவாவும் கம்பல்சரியாக வந்து விடுகிறது. இந்த துவாக்களை மரணம் செய்ய வைத்த எங்களது ஆசிரியர் பெருந்தகையை நினைத்து பார்க்கிறேன். அல்லாஹ் அவர்களது ஆயுள் காலத்தை அதிகப்படுத்தி அவர்களுடைய ரிசுக்கிலே பரக்கத்தை உண்டாக்கி அவர்களுடைய ஹாத்திமாவை அழகானதாக ஆக்கி அருள் புரிவானாக. இப்பொழுது உங்களுக்கும் இதை நினைவுபடுத்துகிறேன். இன்றிலிருந்து இன்ஷா அல்லாஹ் தொடங்குங்கள். நிச்சயமாக அல்லாஹ் நமது வலது கரத்திலே நம்முடைய அமால் நாமாவை தருவதற்கு காத்திருக்கிறான். யாருக்கு ஓதும் பாக்கியம் கிடைத்து விடுமோ நிச்சயமாக வலது கரத்தில் கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக.